வணக்கம் நண்பர்களே, பொன்னியின் செல்வன் உரையாடலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நான் உங்களுடன் உரையா உரையாட போவது பதிமூன்றாம் அத்தியாயம் வளர்பிறை சந்திரன். நம்ம போன அத்தியாயத்தில் என்ன நடந்தது என்பதை ஒரு சிறிய காணொலியாக பார்க்கலாம். சரி நண்பர்களே, போன அத்தியாயத்தில் அந்த வானதியும் குந்தவை பிராட்டியும் அப்படியே கிளம்பிவிட்டு போய்விட்டார்கள். அதற்கு பிறகு நம்ம என்ன நடந்தது என்று இந்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். அவர்கள் இரண்டு பேரும் கிளம்பி விட்டு போனதுக்கு பிறகு இந்த சோதிடர் அவர் உள்ளே சென்று அவர் அறை அருகில் உட்கார்ந்தார். வந்தியத்தேவரும் உட்கார கூறினார். என்ன, எதற்கு வந்தாய் தம்பி, கூறு தம்பி. அதற்கு அதற்கு வந்தியத்தேவர் கூறினார், நீங்க பெரிய சோதிடர், நீங்களே கண்டுபிடியுங்கள். அந்த அதற்கு அந்த சோதிடர் கூறினார், இப்படி நானே எல்லாருக்கும் நானே ஜோசியம் பார்த்து கொண்டு வேண்டும் என்றால் யார் எனக்கு பணம் கொடுப்பா? அதற்கு வந்தியத்தேவன் கூறினார், சரி அதெல்லாம் விடுங்க சோதிடரே, இப்ப வந்து கொண்டு போனார்களே அவர்கள் இரண்டு பேரும் யார்? நீ திடீர்னு என் ஆட்கள் என் ஆட்களிடம் சண் என் ஆட்டு என் ஆளிடம் சண்டை போட்டுக்கொண்டு உள்ள வந்து இது திடீரென்று உள்ள குதித்து இரண்டு பேர்கள் இருந்தாங்க, உன்னை பார்த்து ரதத்தில் ஏறி போனார்களே, அவர்களை கூறுகிறாயா? ஆமாம் சோதிடரே, ஆ அவர்கள் இரண்டு பேரும் இரண்டு பெண்கள். அதற்கு வந்தியத்தேவர் கூறினார், எனக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வித்தியாசம் தெரியும். ஒருவேளை ஆண்களே பெண்கள் வேஷம் போட்டிருந்தால் கூட கண்டுபிடித்து விடுவேன். நான் கேட்டது அவர்களோட அவர்களோட பேர், அவர்களோட ஊர். தம்பி, இது ஜோசியம் பார்க்கும் இடம், நான் ஜோசியக்காரன். நிறைய பெண்கள் வந்து விட்டு போவார்கள், அவர்கள் ரகசியம் எல்லாத்தையும் பாதுகாப்பது என் கடமை. இப்போ நீ கூட தான் வந்து விட்டு போகிறாய், உன்னைய பற்றியும் கூட யாரிடமும் நான் கூற மாட்டேன். அவர்கள் அவர்களோட ஜாதகத்தை பாதுகாப்பது என் கடமை. அதற்கு வந்தியத்தேவர் கூறினார், சரியான கெட்டிக்காரர் தான் சோதிடரே நீங்கள். ஆழ்வார்க்கடியான் கூறிய போலே நீங்க ஒரு பெரிய கெட்டிக்காரர். ஆழ்வார்க்கடியனா? அவர் யாரு? அது எனக்கு தெரியாதே என்று அந்த சோதிடர் கூறினார். என்னது, ஆழ்வார்க்கடியனே உங்களுக்கு தெரியாதா? உங்களை தெரிந்த போல பெருசாக கூறினான். ஆஹ் நிறைய பேருங்கள் வந்து விட்டு போவார்கள், அவர்களோட பேரெல்லாம் எனக்கு ஞா ஞாபகம் இருக்காது. ஏதாவது ஆதாரம் கூறினா என்றால் நான் நான் எனக்கு நினைக்கிறேன் தெரியும்.
வந்தியத்தேவர் கூற ஆரம்பித்தார். அவர் கட்டையும் குட்டையுமாக இருப்பார். மேலிருந்து கீழே உடம்பில் சந்தனம் பூசியிருப்பார். வேட்டியை இறுக்கி கட்டியிருப்பார். முன்குடுமி வைத்திருப்பார். சைவர்களை பார்த்தால் சண்டை போக போ போவார். வேதாந்திகளை பார்த்தால் தடியால அடிக்க போவார். ஓஹோ, நீ நம்ம திருமலையப்பனை கூறுகிறாயா என்று அந்த சோதிடர் கூறினார். திருமலையப்பனா? அப்படிலாம் அவனுக்கு ஒரு பேர் இருக்கிறதா? அவன் ஊருக்கு ஒரு பேர் வைத்துக் கொள்ளுவான். சரியான வேஷக்காரன் அவன். அவன் ஓஹோ, அப்ப அவன் பேச்சு நம்ப கூடாதா? அப்படின்லாம் சொல்ல சொல்ல முடியாது தம்பி. நல்லவனுக்கு நல்லவன், பொல்லாதவனுக்கு பொல்லாதவன். அவன் கூறுவதில் முக்கால்வாசி உண்மையாக இருக்கலாம், முக்கால்வாசி பொய்யாக இருக்கலாம். அப்போ நீ ஒரு பெரிய சோ சோதிடம் பார்ப்பீர்கள் என்று கூறினான், அது உண்மையா? அதற்கு அந்த சோதிடர் கூறினார், நான் கூறினேன் தம்பி அல்லவா, அவ அவன் கூறுவதில் முக்கால்வாசி உண்மை, முக்கால்வாசி பொய். அந்த முக்கால்வாசி உண்மைகளில் இதுவும் ஒரு உண்மைதான். சரி சோதிடரே, நான் போகும் காரியம் ஜெயமாகுமா என்று என் சோதிடரை பார்த்து கூறுங்கள். அவ்வளவு சீக்கிரமான ஜோ சோதிடத்தை பார்க்க முடியாது தம்பி. ஒரு நீ பிறந்த நேரம் வேண்டும், ராசி வேண்டும், நீ அதா அல்லது ஒரு பேராவது வேண்டும். அதற்கு வந்தியத்தேவர் அவரோட பேரை கூறினார். என் பேர் வந்தியத்தேவன். அதற்கு அந்த சோதிடர் கூறினார், ஓஹோ, வாணர் குலத்தில் சேர்ந்தவர் வல்லவரின் வந்தியத்தேவர் நீங்கள் தானா? அதற்கு வந்தியத்தேவர் கூறினார், அடடா, என் ஆஹா, என் குலம் பேரெல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறீர்கள். அதற்கு அந்த அதற்கு அந்த சோதிடர் கூறினார், உன் ஜாதகத்தை என்கிட்ட இருக்கிறது என்று ஒரு சிறிய பெட்டி எடுத்தார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். வானதியோட பெட்டியை எடுத்து தேட ஆரம்பித்தார் அல்லவா, அந்த பெட்டியில் எடுத்து வந்தியத்தேவரோட ஜாதகத்தை தேட ஆரம்பித்தார். அதற்கு அந்த சோதிடர் கூறினார், உன் குலம் எப்படிப்பட்டதுன்ட்டு தெரியுமா தம்பி? நீ சொன் உங்க வீரர்கள் பாடாத கவிதைகளே அல்ல. ஐயா, எங்கள் வீரர்கள் பாடிய ஒரு கவிதையை பாடி காமிக்கிறீர்களா என்று வந்தியத்தேவர் கேட்டார். அதற்கு அந்த சோதிடர் ஆலாபரையெல்லாம் பண் செய்து ஒரு அருமையான பாடலை பாட ஆரம்பித்தார். வாணர் குலத்தை பற்றி ஒரு பெருமையான பாடலை பாட ஆரம்பித்தார். பாடி முடித்தவுடன் வந்தியத்தேவன் மனதில் யோசித்தார், அவருக்கு சரியாக பாட வரவில்லை, ஆனாலும் அவர் மடப்பா மனப்பாடம் செய்து முயற்சி செய்திருக்கிறார்.
அதற்கு அந்த வந்திய அதற்கு வந்தியத்தேவர் அந்த சோதிடரிடம் கூறினார், ஐயா, நீங்கள் கூறியதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது. ஆனால் இப்பொழுது என்ன என் என்னோடக்கு அதில் யாருமே இப்பெல்லாம் இல்லை. அதற்கு அதற்கு அந்த சோதிடர் கூறினார், இப்பொழுது இப்படி இருக்கும் தம்பி நிலை, ஆனால் சில நாட்களுக்கு பிறகு இது நல்லா உன் ராஜ்யம் மாறும். உன் ஜாதகத்தை பார்த்தால் உனக்கு ஒரு அரசாங்கத்துல நிறைய வேலைகள் இருக்கிறது. உன்னை ஏன் உன்னை ஒரு படையை கூட பொறுப்பேற்கிற மாதிரி வாய்ப்புகள்லாம் உனக்கு கிடைக்கும். அதற்கு வந்தியத்தேவர் சந்தோஷமா கூறினார், அப்படியா என்று கூறிவிட்டு, நான் அதோட நான் எதேதோ கேள்விப்படுகிறேன் சோதிடரே, வால் நட்சத்திரம்லாம் தோன்றுகிறது, தூமகேது தோன்றுகிறது, சக்கரவர்த்திக்கு வேற உடம்பு சரியாகவில்லை சரியவில்லை, அவரை பிழைப்பாரா இல்லையா என்று கூட தெரியவில்லை, அதனால் அதை பற்றி ஏதாவது கூறுங்கள். அதற்கு அந்த சோதிடர் கூறினார், தம்பி, யார் யாரோ எதெல்லாம் கூறுவார்கள் அதெல்லாம் நீ நம்பாதர். ஆனால் ஒருத்தவர் கூறுவதை இன்னொருத்தவரிடம் சென்று கூறாதே என்று அவர் வாயிலிருந்து எந்த வார்த்தையும் வராமல் ஜாகிரதையாக அந்த சோதிடர் அவரை பார்த்து கொண்டார். அதற்கு வந்தியத்தேவர் கூறினார், நீங்கள் ஐயா, நீங்கள் இதை பற்றி கூறினீர்கள், நான் இதை பற்றி கேட்டேன் என்றால் நீங்கள் இதை கூற மாட்டீர்கள். சரி, என்னைய பற்றியாவது கூறுங்கள், நான் போகும் காரியம் ஜெயமாகுமா? அதற்கு அந்த சோதிடர் கூறினார், ஒன் ஒன் ஜாதகத்தோட நிலை க சரியாக இருப்பதால் நீ போகிற காரியம் ஜெயமாகும். ஆனால் நீ வேற யாராவதுக்காவது போகிறாய் என்றால் அவர்களோட ஜாதகத்தை தான் பார்க்க வேண்டும். அதற்கு அதற்கு வந்தியத்தேவன் கூறினார், அதிர்ஷ்ட நீங்கள் கெட்டிக்காரர் தான் சோதிடரே, நான் உண்மையிலேயே யாரை பார்க்க போகிறேன் என்று கூறிவிடுகிறேன். நான் தஞ்சாவூருக்கு சென்று மன்னரை பார்க்க போகிறேன், இந்த காரியம் நடக்குமா என்று கூறுங்கள். அதற்கு அந்த சோதிடர் என்ன கூறினார், நீ இதெல்லாம் என்கிட்ட கேட்காதே, அங்க தஞ்சாவூரில் இரண்டு பெரிய சோதிடர் இருக்கிறார்கள் என்னை விட. யார் என்றால் பெரிய பழுவேட்டரையரும் சின்ன பழுவேட்டரையரும். அவர்கள் கட்டளையை மீறி யாரும் மன்னரை பார்க்க முடியாது. அதற்கு அதற்கு வந்தியத்தேவர் கூறினார், சரி சோதிடரே, நம்ம ஆதித்த கரிகாலர் பற்றியாவது ஏதாவது கூறுங்கள். பட்டத்து இளவரசர் இருக்கிறார் அல்லவா, அவரை பற்றி ஏதாவது கூறுங்கள். அதற்கு அதற்கு அந்த சோதிடர் கூட அதற்கு அந்த சோதிடர் கூறினார், எனக்கு அவரோட ஜாதகம்லாம் என்னோட கைவசம் இல்லைப்பா, என்ன நடக்கும் என்று எனக்கெல்லாம் தெரியாது. அதற்கு வந்தியத்தேவர் கூறினார், சரி, மதுராந்தகனை பற்றியாவது கூறுங்கள். அதற்கு அந்த சோதிடர் கூறினார், மதுராந்தகரோட ஜாதகம் பெண்களை ஒற்றது. அவரை யாரால் அவரை அடிப்பணிய வைப்பார்கள். யா யாரெல்லாம் அவரை அடிப்பணி வைக்கிறாரோ அவருக்கெல்லாம் அவர் அடிப்பணிவார். அதற்கு வந்தியத்தேவர் கூறினார், ஐயா, நீங்கள் பெண்கள் என்றும் கூறியிருந்தால் எனக்கு இன்னொன்று ஒன்று ஞாபகம் வருகிறது. இந்த சோழ சாம்ராஜ்யத்தில் பெண் அரசு நடக்கிறது என்று எல்லாரும் ஊர் மக்களில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லி ராஜ்யம் நடக்கிறது என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அந்த சோதிடர் கூறினார், தம்பி, ஆமாம் தம்பி, நானும் இதெல்லாம் கேள்விப்பட்டேன். பெரிய பழுவேட்டரையர் அவரோட புதிதாக மணந்து கொண்ட மனைவி பழுவூர் இளையராணி அவர்கள் அவளோட பேச்சுதான் கேட்டு எல்லா முடிவுகளையும் எடுக்கிறார்கள் எடுக்கிறார். இத இந்த இதை கூறிய உடனே இன்னொன்னும் கூறுகிறார். அதோட இன்னொன்னும் நான் கேள்விப்படுகிறேன், குந்தை பிராட்டி தான் முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கிறார் என்று நான் கூறி நான் கேள்விப்படுகிறேன். அதுக்கு அந்த சோதிடர் கூறினார், அந்த பெண் பாவம் பழையாறையில் இருக்கிறது, அவர்களோட அவரோட தந்தை தஞ்சாவூரில் இருக்கிறார். தஞ்சாவூரில் இருக்கவர் அவர்கிட்ட இருந்து அந்த பெண் கிட்ட இருந்து எப்படி கேட்க முடியும்? அதற்கு இதை கே இதை கூறி முடித்த உடனே அந்த இந்த அதற்கு வந்தியத்தேவன் மறுபடியும் கேட்டார், சரி ஐயா, என்னை பற்றியாவது ஏதாவது கூறுங்கள். அதற்கு முன்பு இந்த சோழ சாம்ராஜ்யத்தை பற்றி கூறுங்கள். அதற்கு அந்த சோதி என்று வந்தியத்தேவர் கூறினார். அதற்கு அந்த சோதிடர் கூறினார், அதற் அதற்கு என்ன, இந்த சோழ சாம்ராஜ்யத்துக்கு நிறைய ஆபத்துகள் இருக்கிறது. ஆனால் இது வளர்பிறை சந்திரன் போல், அதனால்தான் இந்த அத்தியாயம் பேர் வளர்பிறை சந்திரன் போல் வளர்ந்து கொண்டே போகும். இந்த ஆனி மாசத்தில் இந்த க இந்த பொன்னி நதி புறப்பட்டு கிளம்பும் அல்லவா, அங்கு கரையில் இருக்கும் மக்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இது ஒரு நாள் கண்டிப்பா ஒரு கடல் போன்ற ஒரு ஆறாக காட்சியளிக்கும் என்று எல்லாருக்கும் தோணும். அதுபோல் இந்த சோழ சாம்ராஜ்யம் பரி விரிந்து நல்லா மகுள்ள நிறைய அடையும். இது என்னோட வாக் நிச்சயமான வாக்கு என்று என்று அந்த சோதிடர் கூறினார். சரி சோதிடரே, இப்போ கடைசியாக நான் ஒன்று கேட்க வேண்டும். இந்த அருள்மொழி தென் திசை நாயகர் நோக்கி அருள்மொழிவர்மரை பற்றி கூறுங்கள், அவரை பற்றி ஏதாவது கூறுங்கள்.
அதற்கு அந்த சோதிடர் மகிழ்ச்சி பட்டு கூறினார், அவர் எப்படிப்பட்டவர் என்று தெரியுமா உனக்கு தம்பி? இந்த கடல் மாலுமிகள் இருப்பார்கள் அல்லவா, அவர்கள் கப்பலில் பிரயாணம் செய்யும் போது முக்கியமாக துருவ நட்சத்திர நட்சத்திரமும் இந்த வெ கலங்கரை விளக்கத்தை பார்த்துதான் எல்லா அவர்களெல்லாம் பிரயாணம் செய்வார்கள். அதுபோல் இந்த அருள்மொழிவர்மர் இந்த சோழ நாட்டுக்கு வழிகாட்டியாக இருந்து இந்த அவர் நல்லா அவர் இந்த சோழ சாம்ராஜ்யத்தை நல்லா ஆண்டு கொண்டு வருகிறார். அவர் படித்தவர், நல்ல குணம் உள்ளவர், சரிய நல்ல வீரர், அதுபோல் பட்டவர் தான் அவர். அதற்கு வந்தியத்தேவன் மறுபடியும் கடைசியாக ஒன்று கேட்கிறேன் சோதிடரே, எனக்கு இந்த கடல் பிரயாணம் இப்ப செய்ய வேண்டும். நீங்கள் இந்த மாணவிகளை பற்றி கூறினதினால் எனக்கு எனக்கும் அது ஞாபகம் வந்தது. எனக்கு கடல் பிரயாணம் செய்யும் ஆசை. மறுபடியும் அந்த சோதிடர் அந்த அவரோட ஜாதகத்தை எடுத்து பார்த்துவிட்டு அவர் கூறினார், உன் காலில் சக்கரம் கட்டிய போல் நீ எல்லா இடத்துக்கும் நடந்து போவாய், குதிரையில் போவாய், நீ ரத நீ ரதத்தில் போவாய், யானையில் போவாய், உனக்கு கடல் பிரயாணம் கூட இருக்கிறது. அதற்கு வந்தியத்தேவன் கூறினார், மிக்க நன்றி சோதிடரே, நீங்க நிறைய விஷயங்கள் கூறியிருக்கிறீர்கள் என்று கூறிவிட்டு பொற்காசிகள் ஐந்து பொற்காசிகளை எடுத்து கொடுத்தார். எனக்கு இதுதான் இருக்கிறது, என்னை மன்னித்து விடு, எனக்கு மன்னித்து விடுங்கள், இவ்வளவுதான் இருக்கிறது. அப்போ அதுதான் ஒரு ப பொற்காசினா ஐந்து கிராமு, அதுபோல் ஐந்து பொற்காசிகள் கொடுத்தார். இந்த சந்தோஷமா வாங்கி கொண்ட சோதிடர் இந்த வாணர் குலத்தில் வாணர் குலத்தோட வீரம் அப்புறம் மற்றும் புகழ் என்றுமே குறையாமல் இருக்கிறது என்று அவரை நல்லா விடை கொடுத்து அனுப்புகிறார். இதோடன் பன்னி பதிமூன்றாம் அத்தியாயம் முடிவடைகிறது. நம்மளுக்கு தெரிந்திருக்கிறது இவருக்கு நடந்த சம்பாஷணைகள், இவர் ஜாதகத்தை நம்ம பார்த்திருக்கிறோம். வர அத்தியாயங்களில் இந்த இதெல்லாம் அவருக்கு நிறைவேறுமா, இதெல்லாம் நாம் வர வர அத்தியாயங்களில் பார்க்கலாம். நான் உங்களை பன் பதினான்காம் அத்தியாயத்தில் சந்திக்கிறேன். அதுவரை காத்திருக்கும். நன்றி, வணக்கம்.